Tube Tamil வணக்கம். ஹூட்டி ஆயுததாரிகளினுடைய ஏவுகணைகள் செங்கடல் பகுதியிலிருந்து பறந்து இஸ்ரேலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. தென்புற இஸ்ரேலில் இருக்கும் ஈலாட் நகரம் இப்பொழுது அலாரம் அடித்துக் கொண்டிருக்கின்றது. மிக மோசமான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய ஐடிஏ படைப்பிரிவும் இதை ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கான காணொளிகள் வெளியாகி இருக்கின்றன. சமூக வலைத்தளங்களில் மக்கள் அலறி அடித்து ஓடுகின்ற காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றன. ஒருபுறம் ஹூட்டி ஆயுததாரிகளுடைய தாக்குதல், மறுபுறம் இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெறுகின்றது. ரெபா நகரத்தை நோக்கி இந்த இடத்தில் பேச்சுவார்த்தையும் கனன்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா தன்னுடைய தீர்வு திட்டம் குறித்து இஸ்ரேலினுடைய கருத்துக்களை கேட்டிருந்தது. இஸ்ரேல் இப்பொழுது ஹமாஸ் அமைப்பு இதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஹமாஸினுடைய கருத்துக்காக காத்திருக்கின்றோம். அவர்கள் சும்மா ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் விளையாட்டுக்கு ஏற்றுக்கொண்டு பிறகு மறுக்க முடியாது. மிக உறுதியாகவும் திட்ட தெளிவாகவும் உத்தியோகபூர்வமாகவும் அதை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. மேற்கண்ட கருத்தை அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பி ஏபிசி செய்தி ஸ்தாபனத்திற்கு வழங்கிய பேட்டியில் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது இந்த ஒப்பந்தத்தில் நான்கு சரத்துக்கள் இருப்பதாகவும், முதலாவது இஸ்ரேலிலிருந்து பிடித்து செல்லப்பட்ட இப்பொழுது எஞ்சி இருக்கின்ற அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டுவிட வேண்டும். இரண்டாவது, நிரந்தரமான அமைதி காசாவில் ஏற்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவது, காசா மீள் கட்டமைப்பு செய்யப்பட வேண்டும். பெரு நிதியில் இது மறுபடியும் சிறந்த நாடாக வரும். நான்காவது, மேலும் மனிதாபிமான உதவிகள் காசாவில் துன்பப்பட்ட மக்களுக்கு செல்லும். ஆகிய நான்கு சரத்துக்களை உள்ளடக்கி அமெரிக்க அதிபரனுடைய தீர்வு திட்டம் இருக்கின்றது. இதுவரை வந்த தீர்வு திட்டங்களில் இது முன்னேற்றகரமாக இருப்பதனால் ஹமாஸ் ஏற்றுக்கொள்வதாக முன்னர் கூறியிருந்தது. அப்படி கூறுவதனால் ஒன்று முடிந்து விடாது, உடனடியாக அதற்கான உத்தியோகபூர்வமான ஏற்றுக்கொள்ளுகை வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றது அமெரிக்கா. கத்தோலிக்க மதத்தை கொண்ட மெக்சிகோ நாட்டில் பெண்கள் அதிபராக வருவது மிகவும் கடினமான ஒன்றாகவே இருந்து வந்தது கடந்த காலங்களில். இப்பொழுது முதல் முதலாக மெக்சிகோ நாட்டுக்கு கிளவுடியா சைன்பாம் என்கின்ற அறுபத்தி ஒரு வயது பெண்மணி அதிபராக வரப்போகின்றார். வாக்குகள் ஐம்பது வீதம் எண்ணப்பட்டு முடிந்துவிட்டன. அறுபது வீதமான வாக்குகளை பெற்று அவர் முன்னணியில் நிற்கின்றார். அவருடன் எதிர்த்து போட்டியிட்ட எதிரணி பெண் வேட்பாளர் சோச்சில் கல்வஸ் முப்பது வீதத்திற்கு குறைவான வாக்குகளை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இவர் வெற்றி பெறுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மெக்சிகோவினுடைய வரலாற்றில் இவர் குடியேறிய பின்னணியை கொண்டவர், ஜூத இனத்தை சேர்ந்தவர். இவருடைய நான்கு தலைமுறையினர்கள். இவருடைய பெற்றோர் லிட்டுவேனியா, பல்கேரியா ஆகிய நாடுகளை பின்னணியாக கொண்டு மெக்சிகோவில் குடியேறியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய மொரேனா கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது. இதை உருவாக்கியவர் முன்னாள் பிரபல அதிபர் லோபாஸ் ஒபராடோர் ஆகும். அவரே தன்னுடைய தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐம்பத்தி ஐந்து வீதமான வாக்குகளையே பெற்றிருந்தார். இவர் அவரை விஞ்சிய வாக்குத்தொகையை பெற்றிருக்கின்றார். மெக்சிகோ கலாச்சாரம் பெண்களுக்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் இவருடைய இடையறாத முயற்சியும் காலநிலை பிரிவில் இவர் ஆற்றிய பணியும் இவர் உலக காலநிலை பிரிவில் பணியாற்றிய பொழுது அந்த குழுவினருக்கு நோபல் பரிசு கிடைத்ததும் ஒரு முக்கிய விடயமாகும். தன்னுடைய காலநிலை பொருளாதார அறிவை மெக்சிகோ மக்களுக்கு பாவித்து மக்களை வறுமை கோட்டில் இருந்து விடுவிப்பது இவருடைய முதலாவது நோக்கம் என்று கூறப்படுகின்றது. இவருடைய தலைவராக கருதப்படுகின்ற லோபாஸ் ஒபராடோரில் இருந்து அவருடைய நிழலில் இருந்து ஆட்சி செய்கின்றார் என்ற நிலையை மாற்றி சுயமாக இருப்பதற்கான நிழல் விலகுகை ஒன்றை இவருடைய ஆட்சி அடுத்த கட்டமாக முன்னெடுக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவர் இளமை காலத்தில் அரசியலில் ஈடுபட்ட பொழுது அக்காலத்திலே இருந்த மாணவர் தலைவர் கார்லோஸ் இமாஸை மணம் முடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒபராடோர் உருவாக்கிய மொரீனா என்ற கட்சியில் இவர் இணைந்து கொண்டார். இந்த கட்சிக்கு எதிர்கால வாய்ப்பு உள்ளது என்ற கருத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தல்பான் என்ற மெக்சிகோ சிட்டியின் பெரும் பகுதியினுடைய மேயராகி பின்னர் மெக்சிகோ சிட்டி மேயரானார். உலகத்தின் மோசமான வன்முறைகள் நிறைந்த மெக்சிகோ சிட்டி மேயராக வந்தது இவருடைய சாதனையாகும். ஏழ்மை அழிப்பு போரில் இவர் வெற்றி பெறுவாரா? மெக்சிகோ நாட்டில் இருந்து அகதிகள் அமெரிக்கா நோக்கி செல்வதும் அந்த நாட்டில் போதைவஸ்து கலாச்சாரம் தீவிரமடைந்திருப்பதும் பாப்பரசர் தயவு செய்து போதைவஸ்து மரணங்களை தடுங்கள் என்று கேட்டும் அது சாத்தியம் இல்லாமல் போனதும் இந்த தேர்தலில் கூட முப்பது வேட்பாளர்கள் வரை சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்படியான ஒரு பெரும் வன்முறை கொண்ட நாட்டில் பெண்மணி ஒருவர் அதிபராக வந்திருக்கின்றார். இவர் தாய் உள்ளத்துடன் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுமா? அதற்கு போதை வஸ்து இடம் தருமா என்ற கேள்வியும் அதிகார போட்டா போட்டியும் அமெரிக்காவிற்கு அருகில் ஒரு நாடு இருக்கின்ற பொழுது ஆலமரத்தின் கீழே இருக்கின்ற மரம் வளர முடியாது என்பது போல அமெரிக்காவிற்கு அருகாமையில் இருக்கின்ற நாடுகள் எல்லாம் வளர முடியாமல் போயிருப்பது பெரும் குறைபாடாக இருக்கின்றது. அதையும் தாண்டி வளர்ந்தால் பெரும் சிரமத்தையும் சந்திக்க வேண்டி வரும். இத்தகைய ஒரு இடர்பாடான நிலையில் இவருடைய தலைமை வந்திருக்கின்றது. என்ன நடக்க போகின்றது? பெண்களினுடைய கைகளில் அதிகாரம் வருகின்ற பொழுது மெக்சிகோ போன்ற பின்தங்கிய நாடுகளில் சில வேளை முன்னேற்றம் வரலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு உண்டு. இதுபோல பிரேசிலில் வந்தது உண்மைதான். ஆனால் பிரேசிலில் பெண் அதிபர் பின்னர் ஊழல் குற்றச்சாட்டில் மாட்டிக்கொண்டதும் தெரிந்ததே. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.